Hello friends, welcome to Hazira Tamil channel. இன்னைக்கு நம்ம Hazira Tamil சேனலில் sixth standard second lesson மனிதர்களின் பரிணாம வளர்ச்சி. ஆல்ரெடி நான் பத்து கொஸ்டின் போஸ்ட் பண்ணியிருந்தேன். இப்போ அடுத்த பத்து கொஸ்டின் பார்க்கலாம். இதெல்லாம் வந்து டெட் எக்ஸாமுக்கு ரொம்ப முக்கியமான கொஸ்டின்ஸ். புக்கில் லைன் பை லைன் கொஸ்டின்ஸ் இது. Tet paper one, paper two இதுக்கெல்லாம் நீங்கள் நல்லா ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். கவனிங்க, லெவன்த் கொஸ்டின்லேருந்து பார்க்கலாம். ஆந்த்ரோபாலஜி என்ற கிரேக்க சொல்லின் பொருள் யாது? நாணயவியல், மானுடவியல், தொழில்நுட்பவியல், தொல்லியல். இதனுடைய ரைட் ஆன்சர் வந்து மானுடவியல். ஆந்த்ரோபாலஜி என்ற கிரேக்க சொல்லின் பொருள் மானுடவியல். ஆந்த்ரோபாஸ் என்பதன் பொருள் என்ன? ஆந்த்ரோபாஸ் என்பதன் பொருள் என்ன? மனிதன், நாய், குரங்கு, மாடு. இதனுடைய ரைட் ஆன்சர் வந்து மனிதன். ஆந்த்ரோபாஸ் என்பதன் பொருள் மனிதன். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. லோகோஸ் என்பதன் பொருள் யாது? நினைவுகள் அல்லது காரணம், மறதி அல்லது காரணம், எண்ணங்கள் அல்லது காரணம், யோசிப்பது அல்லது காரணங்கள். இதனுடைய ரைட் ஆன்சர் எண்ணங்கள் அல்லது காரணம். லோகாஸ் என்பதன் பொருள் யாது என்னன்னு கேட்டாங்கன்னா எண்ணங்கள் அல்லது காரணம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. மனித குலத்தின் நடத்தையையும் வளர்ச்சியையும் ஆராய்பவர்களை எப்படி அழைக்கலாம்? வரலாற்று ஆய்வாளர்கள், வரலாற்று எழுத்தாளர்கள், மானுடவியல் ஆய்வாளர்கள், தொல்பொருள் ஆய்வாளர்கள். இதனுடைய ரைட் ஆன்சர் வந்து மானுடவியல் ஆய்வாளர்கள். மனித குலத்தின் நடத்தையையும் வளர்ச்சியையும் ஆராய்பவர்களை எப்படி அழைக்கலாம்? அதனுடைய ரைட் ஆன்சர் மானுடவியல் ஆய்வாளர்கள். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. மானுடவியல் ஆய்வாளர்கள் மனிதனின் எப்பண்பு குறித்து முழு விளக்கத்தை பெற முயல்கின்றனர்? மனிதனின் அறிவியல் செயல்பாடுகள், மனிதனின் உணவு பழக்க வழக்கங்கள், மனிதனின் தொழில் வளர்ச்சி, மனிதனின் கலாச்சார மற்றும் சமூக நிகழ்வுகள். இதனுடைய ரைட் ஆன்சர் வந்து மனிதனின் கலாச்சார மற்றும் சமூக நிகழ்வுகள். மானுடவியல் ஆய்வாளர்கள் மனிதனின் எப்பண்பு குறித்து முழு விளக்கத்தை பெற முயல்கின்றனர் அப்படின்ற கொஸ்டின் கேட்டாங்கன்னா அதற்கு ரைட் ஆன்சர் வந்து மனிதனின் கலாச்சார மற்றும் சமூக நிகழ்வுகள். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. மானுடவியலாளர்கள் உலகின் பார்வைக்கு கொண்டு வந்த மனித காலடி தடங்களை எங்கிருந்து பெறப்பட்டார்கள்?
ஒன்று வந்து கிழக்கு ஆப்பிரிக்காவில் உள்ள தான்சானியா, நெக்ஸ்ட் மேற்கு ஆப்பிரிக்காவில் உள்ள தான்சானியா, வடக்கு ஆப்பிரிக்காவில் உள்ள தான்சானியா, தெற்கு ஆப்பிரிக்காவில் உள்ள தான்சானியா. இதனுடைய ரைட் ஆன்சர் கிழக்கு ஆப்பிரிக்காவில் உள்ள தான்சானியா. மானுடவியலாளர்கள் உலகினுடைய பார்வைக்கு கொண்டு வந்த மனித காலடி தடங்களை எங்கிருந்து பெறப்பட்டார்கள் அப்படின்னா கிழக்கு ஆப்பிரிக்காவில் உள்ள தான்சானியா. நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. கல் படுக்கைகளில் பதிந்திருந்த அந்த காலடி தடங்கள் மானுடவியல் ஆய்வாளர்கள் பார்க்கும் வரை எங்கு இருந்தன? கடலின் அடியில் இருந்தன, மண்ணில் புதைந்து இருந்தன, மணலின் மேற்பரப்பில் இருந்தன, கடலின் மேற்புறத்தில் இருந்தன. இதனுடைய ரைட் ஆன்சர் மண்ணில் புதைந்து இருந்தன. கல் படுக்கைகளில் பதிந்திருந்த அந்த காலடி தடங்கள் மானுடவியல் ஆய்வாளர்கள் பார்க்கும் வரை எங்கு இருந்தன அப்படின்ற கொஸ்டின் கேட்டாங்கன்னா ஆன்சர் வந்து மண்ணில் புதைந்து இருந்தன. நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. காலடி தடங்கள் உட்படுத்தப்பட்ட பகுப்பாய்வின் பெயர் என்ன? ஹைட்ரோ கார்பன் பகுப்பாய்வு, அகழ்வாராய்ச்சி பகுப்பாய்வு, கதிரியக்க பகுப்பாய்வு, கதிரியக்க கார்பன் பகுப்பாய்வு. இதனுடைய ரைட் ஆன்சர் கதிரியக்க கார்பன் பகுப்பாய்வு. காலடி தடங்கள் உட்படுத்தப்பட்ட பகுப்பாய்வின் பெயர் என்ன அப்படின்னு கேட்டாங்கன்னா கதிரியக்க கார்பன் பகுப்பாய்வு ஆன்சர். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. கதிரியக்க கார்பன் பகுப்பாய்வின் மூலம் காலடி தடங்கள் எத்தனை ஆண்டு பழமையானவை என கண்டறியப்பட்டது? மூன்று புள்ளி ஐந்து மில்லியன் ஆண்டுகளா, ரெண்டு புள்ளி ஐந்து மில்லியன் ஆண்டுகளா, நான்கு புள்ளி ஐந்து மில்லியன் ஆண்டுகளா, ஒன்று புள்ளி ஐந்து மில்லியன் ஆண்டுகளா? இதனுடைய ரைட் ஆன்சர் வந்து மூன்று புள்ளி ஐந்து மில்லியன் ஆண்டுகள். கதிரியக்க கார்பன் பகுப்பாய்வின் மூலம் காலடி தடங்கள் எத்தனை ஆண்டு பழமையானவை என கண்டறியப்பட்டது அப்படின்னு கேட்டாங்கன்னா மூன்று புள்ளி ஐந்து மில்லியன் ஆண்டுகள். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. குரோ மக்னான்ஸ் மனிதர்கள் எங்கு வாழ கற்றுக்கொண்டனர்? குரோ மக்னான்ஸ் மனிதர்கள் எங்கு வாழ கற்றுக்கொண்டனர்னு கேட்டாங்கன்னா வீடு, குகை, மரப்பொந்து, பாறைகள். இதனுடைய ரைட் ஆன்சர் குகை. குரோ மக்னான்ஸ் மனிதர்கள் எங்கு வாழ கற்றுக்கொண்டனர்னு கேட்டாங்கன்னா குகை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதனுடைய கொஸ்டின்ஸ் மட்டும் நான் ஷார்ட்ஸில் கொடுத்துருக்கேன். நீங்கள் இதை பார்த்து ஒரு தடவை பார்த்துட்டு அதில் போய் பார்க்காம சொல்லி பாருங்க. Thank you friends.